NextGen View பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னா, கடந்த ஒரு வாரமாக நம்ம மக்களை, நம்ம தமிழ்நாட்டு மக்களை ரொம்ப பரபரப்பாக இந்திய தேர்தல் ஆணையம் வச்சிட்ருக்கு. காரணம், இன்னைக்கு நம்ம வந்து நான் இந்திய குடிமகனாக இல்லையான்றது இன்றைக்கி ஏப்ரல் 4ஆம் தேதியிலேருந்து நம்ம ஒரு இந்திய குடிமகன் இல்லை. காரணம் என்னென்னா, இந்த சிறப்பு தீவிர திருத்த மசோதா வந்து கொண்டு வந்து அது இன்றைக்கி தமிழ்நாட்டில் அமலாக்கியிருக்காங்க. கடந்த நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து இந்த திருத்த பணி நடைபெறுது. இந்த திருத்த பணியை பற்றி நான் ஒரு பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிட்டேன். பிஎல்ஏ, அதாவது பூத் லெவல் ஏஜென்ட்டு அப்படின்ற ஒரு பயிற்சியிலையும் போய் கலந்துக்கிட்டேன். தேர்தல் ஆணையம் நடத்தின பயிற்சியில் கலந்துக்கிட்டேன். அதில் அவங்க சொல்லும் போது ரொம்ப வாழைப்பழம் மாதிரி உரிச்சு அப்படியே ஈஸியாக நீங்கள் அப்படி உரிச்சிங்கன்னா மெல்ல கூட தேவையில்ல, அப்படி சாப்பிட்டோன்னா உள்ளே போய் ஜீரணம் ஆகிடும் அப்படின்ற மாதிரி ஒரு பயிற்சியை கொடுத்தாங்க. அது பயிற்சியெல்லாம் கிடையாது, ஒரு கண் துடைப்பு. ஒரு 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 மணி நேரம் நடந்தது. எல்லாமே ஒரு ஸ்லைட் ஷோ மாதிரி போட்டுட்டு அதில் இருக்கிற அவங்க குறிப்புகளெல்லாம் கட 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 கடன்னு படித்து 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 சொல்லிட்டு அவ்வளோதான், முடிச்சிட்டாங்க. இது மாதிரி தான் பிஎல்ஓவுக்கும் ஒரு ட்ரைனிங் கொடுத்தாங்க, இதே மாதிரி தான் பிஎல்ஏவுக்கும் ட்ரைனிங் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு சரி என்ன தான் வருது, அப்போ எளிமையாக தானே இருக்குது, இந்த படிவத்தை பூர்த்தி செய்கிறது ரொம்ப எளிமையாக தானே இருக்குது, பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு வந்தோம். பிறகு இங்கே வந்து அந்த படிவங்களை பற்றி எடுத்து பார்க்கும்பொழுது இப்போ இன்னும் எனக்கு இன்றைக்கி வரைக்கும் படிவம் வரல. நான் தொடர்ந்து அதை ஃபாலோ கேட்டுகிட்டே இருக்கிறேன். இந்த இப்போ வந்துடுவோம் சார், நாளைக்கு வந்துடுவோம், அது ஒரு படிவத்தோட இன்னொரு படிவம் சேர்த்து கொடுக்கணும், ரெண்டு படிவமாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ என்னுடைய உறவினர் ஒருத்தருக்கு அந்த படிவம் வந்தது. ஆனால் அவரால் அந்த படிவத்தை பூர்த்தி செய்ய முடியல. அப்போ வந்து என்னுடைய உதவி நாடுறப்ப வாங்க நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பார்க்கும்போது மேலே இருக்கிற அந்த ஒரு காலத்தை மட்டும் நம்ம எளிமையாக பண்ணிடலாம். ஏன்னா அது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிற தகவல், நமக்கு தெரிந்த தகவல். அதுக்கு கீழே இரண்டு காலமாக ரெண்டு இருக்கும். ஒன்று வந்து நீங்கள் 2002 2005 இந்த தீவிர திருத்த பணி நடக்கும் பொழுது நீங்கள் ஓட்டு போட்டிருந்தீங்களா, உங்களுடைய டீட்டெயில், அதாவது எந்த வாக்ககத்தில் நீங்கள் வாக்குப்பதிவு செஞ்சீங்க, அதோட டீட்டெயிலாம் போடணும். அப்புறம் 2005க்கு முன்னாடி வந்து உங்களுடைய பெற்றவர்களோ உங்கள் உறவினர்களோ யாராவது வாக்களிச்சிருந்தாங்கன்னா அவங்கள பற்றிய பதிவுகளை தேடி எடுக்கணும்.
இது ரெண்டுமே வந்து நம்ம எடுக்க முடியல, அது வந்து கிடைக்கல. இவங்க கொடுத்துருக்காங்க ஆன்லைனில் இப்படி போய் பார்க்கலாம், அப்படி போய் பார்க்கலாம், எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு முதல்ல நீங்கள் போய் ஆன்லைனில் தேடினீங்கன்னா உங்களது என்னென்னா உங்களுடைய அலைபேசி எண்ணை வந்து உங்களோட Voter ID கூட கனெக்ட் ஆகிருக்கணும், இணைச்சிருக்கணும். அப்போ இணைக்கலைன்னா முதல்ல அந்த பணியை செய்யணும். அப்போ அந்த பணியை செஞ்சிட்ட பிறகு அடுத்தது என்ன போய் பார்க்குறாங்கன்னா, உங்கள் Aadhar கார்டோட இப்போ என்ன புதுசாக ஒரு அறிவிப்பு தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்குன்னா, உங்கள் Voter ID வந்து Aadhar எண்ணுடன் இணைக்கப்பட்டிருந்தால் அப்போ வந்து சாரி அப்படி இணைக்கப்பட்டிருந்தான்னு சொல்லலை, Aadhar எண்ணில் இருக்கிற மாதிரியே உங்களுடைய பேர் வந்து உங்கள் Voter ஐடியில் இருந்துச்சுன்னா, அதாவது அதாவது பிறந்த தேதியோ உங்கள் பேரோட அந்த ஸ்பெல்லிங்ஸு எழுத்துக்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். ஆதாரும் ஓட்டர் ஐடியும் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அதை வெரிஃபை பண்ணி எடுத்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்கிறாங்க. நமக்கு ஒன்று நல்லா தெரியும், இந்த தேர்தல் ஆணையம் எவ்வளோ மட்டமாக ஒரு வேலை செய்வாங்கன்னு தெரியும். இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய பார்த்துருக்குறோம், இப்போயும் அப்படி தான் இருக்குது. இப்போ என் பேர் இருக்குன்னா என்னுடைய மனைவி பேரை நான் போட்டேன், என் மனைவியை அம்மாவை ஆக்கிடுவாங்க, என் அம்மாவை எனக்கு மனைவி ஆக்கிடுவாங்க, நம்ம அப்பாவை எங்கள் அம்மாவுடைய தாத்தாவாக்குவாங்க, எங்கள் அம்மாவுடைய தாத்தாவை என் பொண்டாட்டிக்கு தகப்பன் ஆக்குவாங்க, கணவர் ஆக்குவாங்க. இந்த மாதிரி உறவுகள் குளறுபடி மகா மோசமாக நடக்கும். எல்லாம் தெளிவாக எழுதி தான் கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்து டேட்டா என்ட்ரி பண்ணுறதுல இவ்வளோ தப்பு நடக்கும். அப்புறம் எப்படி ஆதாரம் ஓட்டர் ஐடியும் சரியாக இருக்கும்? எப்படி சரியாக இருக்கும்? இந்த தேர்தல் ஆணையம் வந்து இப்போ இந்த பணியை செய்யறதுல நமக்கு எதிர்ப்பு இருந்தாலும், ஆனால் இந்த பணியை இந்த காலகட்டத்தில் வர தேர்தல் ஏப்ரல் மேக்குள்ளே தேர்தல் நடக்க போகுது, அதுக்குள்ளாட்டி நீ இவ்வளோ அவசர அவசரமாக குட்டையை கலர்றதுக்கு என்ன காரணம்? உன்னோட நோக்கம் என்ன? நீ வந்து மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு தான் இதை செய்கிற, இல்லை சட்டப்பிரகாரம் தான் இதை செய்கிறேன்னு சொன்னால் அதுவும் தப்பு. ஒவ்வொரு குடிமகனுடைய இந்த திருத்தங்கள் எல்லாமே ஜனவரி 1லேருந்து ஜனவரி 1ஆம் தேதி 1லேருந்து தான் அவருக்கு ஒரு புதிய வாக்காளர் கொடுக்குறதோ, அந்த தேதியில் இவங்க யாரெல்லாம் 18 வயசு பூர்த்தி அடைந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஓட்டு உரிமை, அது மாதிரி இந்த திருத்த பணிகள்லாம் அதுக்கப்புறம் செய்யணுன்றது தான் வந்து சட்டமாக இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் நினச்ச நேரத்துக்கு ஆரம்பித்து, ஏன்னா நீ வந்து bjp-யோடைய கைக்கூலியாக இருக்கிற. கேட்டால் நான் வந்து ஒரு தன்னார்வம், எந்த அமைப்புகளாலும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு அட்டானமஸ் பாடி அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை பெருமையாக சொல்லி, நீ அட்டானமஸ் பாடி கிடையாது, இப்போ அடிமை பாடி. யாரோட அடிமை? மேலே யார் இருக்கிறாங்க, மத்திய அரசில் யார் இருக்கிறாங்க, அவங்களோட அடிமை தான் இந்த தேர்தல் ஆணையம். அதைத்தான் இன்றைக்கி இந்த தேர்தல் ஆணையம் அவசர அவசரமாக அவசர கதியில் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களால எதையுமே சுத்தமாக செய்ய முடியல. ஆன்லைனில் போய் பாருங்க. நீங்கள் இப்போ என்னோடது என்னுடைய பெயர் வந்து Aadhar அட்டையில் இருக்கிற மாதிரியே இருக்குது. ஆனால் எனக்கும் அந்த டீட்டெயில் கிடைக்கல. எல்லாமே எனக்கு ஆதாரும் ஓட்டர் ஐடியும் கரெக்டாக இருக்குது. ஆனால் எனக்கும் அந்த டீட்டெயில் எடுக்க முடியல.
அப்போ இப்போ இது இப்போ இப்போ நான் வந்து ஓட்டுரிமை இழந்துடணுமா? ஓட்டுரிமை இழந்துடணுமா சொல்லுங்கள். இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த bjp வந்து நாட்டின் இந்தியாவோட முன்னேற்றத்தில் பெரும், அதாவது யாருக்குமே அக்கறை கிடையாது. இந்தியா எல்லாருமே நாசமாக போயின்னு நினைக்கிறாங்க. இந்த bjpயில் இருக்கிறானுங்கள்ல இந்த திருட்டு பயலுக, இவங்க மட்டும்தான் இந்தியாவை தூக்கி உலக லெவலில் நிறுத்த போகிறேன்னு சொல்லி பெருமை மாறடிச்சுக்கிறானுங்கல்ல. ஒரே நைட்டில் சொல்லி யாரும் அனௌன்ஸ் பண்ணானுங்கல்ல. இந்த லாக்டவுனை பயன்படுத்தி Digital India டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லி எல்லா பணத்தையும் டிஜிட்டல் மயமாக்கினானுங்கல்ல. இதெல்லாம் டிஜிட்டல் ஆக்கினவனுங்க இன்னைக்கு தீவிர சிறப்பு தீவிர திருத்த மசோதாவை கொண்டு வர இவனுங்க எதுக்கு பேப்பர் எடுத்துகிட்டு வர்ற? எதுக்கு பேப்பர் எடுத்துகிட்டு வர்ற? அதுவும் ஒரு ஃபார்மு 2 சீட்டு, ஒரு ஃபார்ம் 2 ஷீட்டு, அது இல்லாமல் அடிஷ்னலாக இன்னொன்று காப்பி. ஏன்னா இது ஒரு காப்பி இவங்களுக்கும் வாக்காளருக்கும், இன்னொரு காப்பி தேர்தல் ஆணையத்துக்குமா. அப்போ எவ்வளவு 6.5 கோடி மக்கள் இருக்கிறாங்க இங்கே. அப்போ எவ்வளவு பேப்பரை வேஸ்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ தாள், எத்தனை மரங்கள் அழிக்கப்படும். உனக்கு என்ன அக்கறை இருக்குது? உனக்கு என்ன அக்கறை இருக்குது என்வாயன்மெண்ட் மேலே, இயற்கை மேலே உனக்கு என்ன அக்கறை இருக்குது? bjpக்காரன் சொல்லுங்கடா. bjpக்காரெல்லாம் அப்படியே தூக்கிக்கிட்டு வந்துடுறீங்களா? மோடி எது பண்ணாலும் தப்பு தப்புன்னு பேசுறீங்க. மோடி இப்போ இதுக்கு சொல்லு, வந்து பேசு, வந்து பேசு, Digital India டிஜிட்டல் இந்தியான்னு பேசிட்டு இப்போ என்னதுக்கிற கையில் பேப்பரை தூக்கிட்டு வர்றீங்க? ஏன் இதை வந்து ஒரு கம்ப்யூட்டரைஸ்டு தானே, எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு. இன்றைக்கி டிஜிட்டல் இல்லாமல் இன்றைக்கி எதுவுமே இல்லைங்க. பத்திரப்பதிவு டிஜிட்டல் ஆயிடுச்சு, பிறந்த சான்றிதழ் டிஜிட்டல் ஆயிடுச்சு, இறப்பு சான்றிதழ் டிஜிட்டல் ஆயிடுச்சு, Aadhaar டிஜிட்டல், ரேஷன் கடை டிஜிட்டல், Voter ID digital, எல்லாமே டிஜிட்டல் ஆயிடுச்சுல்ல. இப்போ எதுக்கு நீ பேப்பர் எடுத்துகிட்டு வர்ற? பேப்பர் எடுத்துகிட்டு வர நோக்கம் என்ன? தேவையில்லாத தலைவலி தானே இது. யார் யார் இறந்துட்டாங்க, இறந்த டெத் சர்டிஃபிகேட்டையும் உன்னோட ஓட்டர் இதையும் கம்பேர் பண்ணால் இறந்தவங்க தெரியாத யார் யாருன்னு, எவ்வளோ பேர் இறந்துருக்குறாங்கன்னு சொல்லி அந்த லிஸ்ட்டை மட்டும் எடுத்துகிட்டு போய் வெரிஃபை பண்ண முடிஞ்சிச்சுல்ல. இது எதுக்கு எல்லா மக்களையும் போட்டு தொந்தரவு பண்ணுறீங்க? 18 வயசு பூர்த்தியானவன்லாம் யார் உனக்கு தெரியாதா? பிறந்த சர்டிஃபிகேட்டில் இருக்குல்ல, பிறந்த சர்டிஃபிகேட் இருக்குல்ல, பிறந்த சர்டிஃபிகேட்டை வச்சு 18 தேதி இந்த இதில் யார் யாருக்கெல்லாம் பூர்த்தி ஆகுதுன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. புதுசாக எல்லாருக்கும் Voter ID கொடுத்துடலாம். எல்லா டேட்டாவும் கம்ப்யூட்டரைஸ்டு, கணினி மயமாக்கப்பட்டிருக்குது. ஏன் இதுக்கு ஏன் இவ்வளோ மக்களை போட்டு படாத பாடுபடுத்துறீங்க? 6.5 கோடி மக்களை சோதிச்சு அவங்க கிட்ட இருந்து தகவல்களை பெற்று ப்ராசஸ் பண்ணி ஒரே மாசத்துல உன்னால் கொடுக்க முடியுமா? முடியவே முடியாது. 200% சொல்கிறேன், அது சாத்தியமே கிடையாது. உங்ககிட்ட எங்கே அவ்வளோ வேலை செய்யறதுக்கு அவ்வளோ பேர் எங்கே வச்சுருக்கீங்க? இந்த 4ஆம் தேதி தொடங்குச்சுங்க இந்த சீர்திருத்த பணி. 4ஆம் தேதி தொடங்குச்சு, நவம்பர் 4ஆம் தேதி. இன்னைக்கு என்ன தேதி?
இன்றைக்கி என்ன தேதி? 12 ஆயிடுச்சு, 8 நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த அந்த சிறப்பு சீர்திருத்த படிவம் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் வரல. அவரை நான் தொடர்ந்து பிஎல்ஓவை தொடர்ந்து அவரை அலைபேசியில் அழைச்சி அழைச்சி கேட்டுட்ருக்கேன். சார் இந்த தெருவில் இருக்கிறேன், இந்த தெருவில் இருக்கிறேன், இந்த தெருவில் நாளைக்கு வந்துடுவோம், நாளைக்கு வந்துடுவோம்னு சொல்லி ஒரு வாரமாக இதைத்தான் சொல்கிறாரு. இப்படி இருக்கிறப்ப இது நான் அவரை பிஎல்ஓ குறை சொல்ல முடியாது, முடியாதுங்க. எத்தனை வீட்டுக்கு போய் ஒரு ஒரு வீட்லேயும் ஆள் இருக்க மாட்டாங்க. எல்லாம் இங்கே பணிக்கு போகிறவங்க, எல்லாம் தினக்கூலிகள், எல்லா அலுவலகம் செல்கிறவங்க, எதை பொழப்பு பார்க்குறவங்க, அன்னாடங்காட்சிகள். பெரும்பான்மையான 90% மக்கள் அன்னாடங்காட்சி தான். அன்னன்னைக்கு வேலைக்கு போனால் தான் அவனுக்கு வீட்டில் சோறு. இப்படி தானடா வச்சுருக்கீங்க இந்தியாவை இன்னைக்கு வரைக்கும். தொப்பை பெருத்தவன் மட்டும்தான் பெருத்துக்கிட்டே போகிறான். இங்கே வயிறு சுருங்கினவன் சுருங்கி தான் இருக்கிறான். தினம் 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 ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகளை பார்த்தே வாழ்கிறவன் தானே இன்னைக்கு இருக்கிறான். உங்களை மாதிரி கொழுத்து தின்னுட்டு ஊழல் பண்ணி சாப்பிட்டுட்டு கொழுத்து போய் இங்கே எவனும் இல்லைடா, கொழுத்து போய் எவனும் இல்லை. அப்போ அவன்லாம் வீட்டில் நீ எப்படா படிவம் எடுத்துகிட்டு வருவான்னு உட்காந்துருப்பானா? அவனுக்கு என்ன நீ இது இருக்குது? அப்போ அவன் என்ன பண்ணுறான்? ஆமாம் நான் ஓட்டு போட்டு என்ன ஆகுது அப்படின்ற மாதிரி விரக்தி அடைகிறான். ஃபஸ்ட்டு ஓட்டோட முக்கியத்துவம் இந்த மக்களுக்கு தெரியவே இல்லை. அதை அரசியல் படுத்தணும், அதை அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். ஓட்டுன்றது எவ்வளோ பெரிய ஆயுதன்றது. அது பல இன்னைக்கு ஓட்டு இருக்கிற நாய்களே பல நாய்கள் ஓட்டு போடுறதில்லை. நல்லா கொளுத்தவன்லாம் இருக்கிறாங்களா, அவன்லாம் ஓட்டு போடுறதே இல்லை. அன்னைக்கு தேர்தலுக்கு ஓட்டு போடுறதுக்காக விடுமுறை விட்டீங்கன்னா அன்னைக்கு தான் எங்கேனா கிளம்பி போயிடுறான். சினிமா தேட்டரில் அன்னைக்கு மூடுறாங்க, இருந்தும் அவன் வேற எங்கேனா போயிடுறான். ஓட்டு என்னத்துக்கு அங்கே போய் நின்று லைன்ல நின்று இந்த பூத்துணுவா அந்த பூத்துணுவா அங்கே போகணுவா இங்கே போகணுவா, தேவையில்லாத வேலை. எவனா ஒருத்தன் வர போகிறான், வந்து நான் நமக்கு நல்லதாக செய்ய போகிறான். இந்த நிலைமைக்கு மக்களை மாற்றி வச்சுட்டு இன்னைக்கு சிறப்பு சீர்திருத்தன்ற பேர மக்களை கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு அவன் என் அப்பாவோடைய Voter ID எங்கே இருக்குன்னே தெரியல, எங்கள் அப்பா இறந்து போயிட்டாரு, எங்கள் தாத்தாவோடைய இறந்து போயிட்டாரு, இப்போ யாரோட இதை நான் காட்டுவேன்? அப்போ நான் அதெல்லாம் காட்டலன்னா நான் இந்திய பிரஜை இல்லையா? நான் தமிழ குடிமக்கள் இல்லையா? நான் அனாதையா அகதியான்னு கேட்குறான். இதுக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? எதுக்கு மக்களை இப்படி பதட்டப்படுத்த வைக்கிறீங்க? இது பதட்டப்படுற வேலையே இல்லை. மக்களுக்கு நீ செய்யக்கூடிய சேவை மாதிரி செய்யணும். இதை நீங்களாம் எதுவும் பண்ண தேவையில்லைங்க. எந்த நாங்கள் எங்களுக்கு சந்தேகம் இருக்கோ அவங்கள மட்டும் வந்து கேட்கணும், அதுங்க அவங்க மட்டும் இது எங்களுக்கு நிவர்த்தி பண்ணுங்கள், முடிஞ்சு போச்சு. எல்லாம் டேட்டா டிஜிட்டலாக எடுத்துகிட்டு வா, பார்த்து வா வா வா, உங்கள் பேர் என்ன இது பண்ண கொடுத்துட்டு போ. எதுக்கு இவ்வளோ காகித பிரிண்ட் அடித்து இவ்வளோ பேரை துரத்தி விட்டு என்ன பண்ண போகிற? கடைசியில் உனக்கு தேவையான என்ன வேலையோ அந்த வேலையை மட்டும்தான் நீ செய்ய போகிற. இதில் 100% தூய்மை இருக்கவே இருக்காது, சுத்தமான வேலை இதில் நடக்கவே நடக்காது என்று உறுதிபூர்வமாக சொல்கிறேன். இந்த தேர்தல் ஆணையம் கட்சி ஆளுங்கட்சியோட அடிமையாக இருக்கிற வரைக்கும் இந்த தேர்தல் ஆணையமும் சரி, இந்த இந்தியாவும் சரி உருப்படுறதுக்கு வேலையே கிடையாதுங்க. உலகத்தில் எல்லாத்துக்கும் Aadhar அட்டை தான், Aadhar அட்டை தான் ஒரே இது. இது இல்லாட்டி நீ உயிர் வாழ்றதே வேஸ்ட்டுன்ற மாதிரி Aadhar அட்டையை உருவாக்குனீங்க. என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு Aadhar அட்டையே வந்து ஒரு ஆதாரமாக காட்டக்கூடாதுன்ற மாதிரி சொன்னீங்க. கடைசியில் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு இந்த Aadhar அட்டையும் ஒரு ஆதாரமாக காட்டலான்னு சொல்லி தீர்ப்பு வாங்கிட்டு வராங்க. வெக்கமாக இல்லை இதை நீ சொல்கிறதுக்கு? இந்த Aadhar அட்டை எவ்வளோ முக்கியன்ற மாதிரி நீங்கள் கொண்டு போயிட்டு இன்றைக்கி Aadhar அட்டையுமே ஆதாரமாக காட்ட முடியாதுன்ற மாதிரி ஆக்குனீங்க. அப்போ இதுலேருந்து உங்களோட உள்நோக்கம் தெரியுதா? நீங்கள் என்ன திருட்டு வேலை செய்கிறதுக்காக பயன்படுத்துறீங்கன்னு தெரியுதா? அதே மாதிரி இவங்க வந்து எல்லார் இந்திய குடியுரிமை பெற்ற அனைவருடைய ஓட்டுரிமையும் பாதுகாக்கிறாங்களாம். யாரோட ஓட்டும் போடாமல் விட்டுடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த சிறப்பு சீர்திருத்தம் கொண்டு வந்து எல்லாருக்கும் ஓட்டுரிமையை அப்படி வாரி வழங்குறாங்களா இந்த bjp திருட்டு பயலுக ஊழல்வாதிகள். இவன் சொல்கிறான், உனக்கு அப்படி அக்கறை இருந்துச்சுன்னா Aadhar அட்டையும் Voter ஐடியும் இணைச்சிரு, இணைச்சிரு. இப்போ Bihar இல் எலெக்ஷன் நடக்குதா, தேர்தல் நடக்குதா, அவனுக்கு chennai யிலேருந்து ஓட்டு போடுறதுக்கு வசதி ஏற்படுத்தி கொடு, முடிஞ்சு போச்சு. எங்கே இருந்தாலும் அவனோட ஊருக்கு அவன் ஓட்டு இங்கேருந்து போடலான்னா அதை விட பெருமை வேற என்னடா இருக்குது? ஓட்டு எந்திரம் தான் உண்மையை சொல்லுன்னு சொல்லி ஓட்டு எந்திரத்தை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறிய, காகிதத்தில் கொடுக்கக்கூடாது, கொடுத்தா அது நிறைய பிரச்சனை வரும், நீ அங்கே ஓட்டு உரிமை தான் உண்மையான இது அப்படி. அப்போ ஆதாரம் இணைச்சிரு. இங்கேருந்தே நான் ஆதாருக்கு, நான் எங்கள் ஊரில் இப்போ நான்லாம் இப்போ என்னோடய சொந்த ஊர் மதுரை, நான் அங்கேருந்து இங்கே chennai யில் வந்துட்டு, ஆனால் இங்கே தான் இப்போ எல்லா ஓட்டு எல்லாமே நான் போட்டுட்ருக்கேன். எனக்கு ஊருக்கு பக்கம் போகல. நான் இப்போ இது மாதிரி வேறு வேறு ஊர்லேருந்து chennai யில் வந்து வேலை செய்ய எவ்வளோ பேர் இருக்கிறான். அப்போ ஓட்டு அன்னைக்கு எல்லாரும் கிளம்பி அங்கே அவங்கவுங்க ஊருக்கு போகிறான். எதுக்கு போகணும், அவசியம் என்ன இருக்குது? இங்கே போடு, ஒரு பூத்தை போடு, இந்த வெளியூரில் இருக்க இந்தந்த ஊருக்கு இருக்கிறவங்களுக்கு இந்தந்த இடத்துல பூத்து போய் போடு, ஆதாரில் போய் கைரேகை வச்சா முடிஞ்சு போச்சு. கைரேகை இருக்குதுல்ல, கைரேகை மாற்றி போட முடியாது, கள்ள ஓட்டு போட முடியாது. யாரும் இந்த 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 அசம்பிளிக்கு தான் ஓட்டு நடக்குதுன்னா அந்த அசம்பிளிக்காரன் தான் அங்கே ஓட்டு போட முடியும். பண்ண முடிஞ்சு போச்சு. ஒரே ஒரு கைரேகை ஈஸியாக முடிஞ்சிடும். கள்ள ஓட்டு கிடையாது, எண்ணிக்கை தப்பாகாது, யார் ஓட்டும் மிஸ் ஆகாது. முடிஞ்ச வரைக்கும் போலிங், நீங்கள் சொல்கிறல 100% போலிங், 100% போலிங் ஒரு நாள் நடக்க போகிறதில்ல. குறைஞ்சபட்சம் 90% போலிங் நடத்த முடியும். ஏன்னா எங்கே இருந்தாலும் அவங்க ஓட்டு போடணுன்ற வசதியை நீ ஏற்படுத்தணும். அதை நீ செய்ய மாட்டே. ஏன்னா நீ திருட்டு பையன். ஒரு ஒருத்தனையும் ஒவ்வொரு ஊருக்கு மாற்றி அங்கே போய் கள்ள ஓட்டு போடுறதுக்கு நீ ஏற்பாடு பண்ணுறதுக்கு இந்த தேர்தல் ஆணையம் உனக்கு முதுகு வளைஞ்ச ஒரு தேர்தல் ஆணையத்தை வச்சுக்கிட்டு நீ உன்னை எல்லாத்தையும் சாதிச்சுக்கிட்டு இருக்கிற. இந்த bjpயோடைய இந்த குறுக்கு வழியை நிறுத்தி ஆகணும். இதுக்கு மக்கள் கடும் எதிர்ப்பை பதிவு பண்ணணும். நன்றி, வணக்கம்.